ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan விவசாயிகளுக்கு 21வது தவணை குறித்த ஒரு முக்கியமான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மத்திய அரசு ஆண்டுதோறும் விவசாயிகளுக்கு உதவும் பொருட்டு PM Kisan Samman நிதி திட்டத்தின் பேரில் 6000 ரூபாய் வழங்கி வருகிறது. இந்த தொகையானது நேரடியாக விவசாயிகளின் வங்கிக் கணக்கிலேயே டிபிடி முறையில் 3 தவணைகளாக 4 மாதங்களுக்கு ஒரு முறை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் தற்போது வரை 20 தவணைகள் வழங்கப்பட்ட நிலையில் 21வது தவணைகளுமே 3 மாநிலங்களில் வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் மற்ற அனைத்து மாநிலங்கள்லையுமே தீபாவளி பண்டிகைக்கு முன்னாடியே வழங்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே 20வது தவணையானது 2 மாதம் டிலே பண்ணி வழங்கினதுனால இதை முன்கூட்டியே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் அப்படிங்கிறனால ஒரு ரேஷன் அட்டையில் ஒருவருக்கு மட்டும்தான் இந்த தவணையானது கிடைக்கும்.